அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to boiling pot recipes. நம்ம சேனலில் இன்றைக்கி ரெண்டு வகையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது ஸ்நாக்ஸு கூட நீங்கள் பண்ணலாம். இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்பவே ஈஸி. அரிசி மாவு வச்சு ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு, லஞ்ச் பாக்ஸ் கூட பேக் பண்ணி கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம javvarisi வச்சு தான் இந்த அடை பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு javvarisi எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறது வந்து நைலான் javvarisi. அதனால் ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு அப்புறமா வேக வச்சு எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட மாவு javvarisi இருக்குது அப்படின்னா நீங்கள் ஊற வச்சுட்டு அப்படியே சேர்த்துக்கலாம், வேக வைக்க அவசியம் இல்லை. நான் காட்டியிருக்கேன் இந்த ஸ்பூனால் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு javvarisi எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் தேங்காய், பாதி தேங்காய். இப்போ நம்ம தேங்காய் பாலும் எடுத்தாச்சு, ஜவ்வரிசியை வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ நம்ம அடை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வறுத்த இடியாப்ப மாவுலேருந்து சலிச்சு வரும்ல பருமாவு, கப்பி மாவுன்னு சொல்லுவாங்க, இந்த பருமாவு தான் எடுத்துக்கணும். இந்த மாவுலேருந்து ஒரு கால் படி எடுத்திருக்கேன். இது கூடவே 2 முட்டை சேர்த்துக்கலாம். 2 முட்டையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இதில் சொல்லியிருக்க அளவுப்படி செய்யும்போது 5லேருந்து 6 பேர் வரைக்கும் சாப்பிட்லாம் அந்த அடை. உப்பு சேர்த்துட்டு ஒரு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம் சர்க்கரை. சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம சேர்த்துருக்க முட்டை மாவு, உப்பு, சர்க்கரை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் தண்ணி பால், கட்டிப்பால் எல்லாமே ஒன்றா தான் சேர்த்து வச்சுருந்தேன். அதுலேருந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த ஜவ்வரிசியை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன், இது பார்க்க நல்லாயிருக்கும். அதுக்காக javvarisi சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இந்த அடை ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் வச்சிடாதீங்க. மாவு கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி இருந்தால் தான், அது அடை மாவு பதத்துக்கு இருந்தால் தான் நல்லா வெந்து கிடைக்கும், நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடலாம். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம அடை சுட ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல்லில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த அடை தேங்காய் எண்ணெய் இல்லைனா நெய்யில் பண்ணும்போது ரொம்பவே வாசமாக இருக்கும். நெய்யை விட தேங்காய் எண்ணெய் பெஸ்ட்டு. இப்போ நம்ம ஒரு குழிக்கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தின்னாக ஊற்றாமல் கொஞ்சம் திக்காக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 2 நிமிஷம் வேக விட்டுடலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நமக்கு அடை ரெடி ஆகிடும்.
நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம அடை ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டியாக ஊற்றியும் கொடுக்கலாம். அதுக்காக தான் இந்த கிளிப்பை. குட்டி தோசை ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஊற்றிட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு சூப்பரான ஜவ்வரிசி அடை ரெடி ஆகிடும். இதை நீங்கள் அப்படியே கட் பண்ணி ஸ்நாக்ஸ் பாக்ஸில் போட்டு கொடுக்கலாம். பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஷேப்பில் கட் பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், சூப்பரான சாஃப்டான அடை ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ரெண்டாவது ரெசிபி அரிசி மாவு அடை. இது வெள்ளை அடைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அதே மாதிரி பருமாவு தான் எடுத்திருக்கேன். காப்படி அளவுக்கு பருமாவு எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தேங்காய் நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுலேருந்து கெட்டி பால் மட்டும் எடுத்துக்கலாம். அந்த கெட்டி பாலை ஊற்றிடலாம். பாதி அளவு ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் வரைக்குமே ஊற வைக்கலாம். நல்லா அது ஊறி வரணும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ஊற வைக்க வேண்டியது தான்.
உங்கள்கிட்ட இந்த மாவு இல்லைன்னா நார்மலாக இடியாப்ப மாவுலேயே செய்யலாம்.
அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மாவு வந்து அந்த தண்ணி நம்ம சேர்த்த தேங்காய் பால் எல்லாமே உறிஞ்சிருக்கும். இப்போ நம்ம மிச்சம் வச்சுருக்க தேங்காய் பாலையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுக்கலாம். கல் காஞ்சதுக்கப்புறமா சேம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த அடையை ஊற்றிக்கலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான வெள்ளை அடை ரெடி ஆகிடும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். நீங்கள் கறி குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, இல்லை மாசி சம்பல், மாசி பொரியல், இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டு டிஷ்ஷுமே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thanks for வாட்சிங்.